கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா volkswagen ஜெட்டாங்க. டிடிஐ வேரியண்ட்டு, 2010 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஹைலைன் வேரியண்ட்டுங்க, டாப் மாடலு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. டிஎன் 33ங்க, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, ரிமோட் லாக்கிங் வந்துடும், 8 ஏர் பேக் வந்துருங்க, அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. வேல்ஸ் வேகனில் அதுவும் சடான் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் வந்துடும். வெஹிக்கிள் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வீவர்ஸ், நீங்கள் ஸ்விஃப்ட்டில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் தான் பார்க்க போறோம். ட்ரைபர்ல RXZ variant, top end variant. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 87 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடும், நாலு ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா லைட்லாம் போட்டிருக்காங்க. வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு டயர் ஒரு 70% இருக்கு. வண்டி உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இது பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பெர் லிட்டருக்கு ஒரு 15 17 மைலேஜே கிடைக்கும். கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் எடுத்துறேன். இதுக்கு பேங்கிங் சைடு லோனே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90% லோனே வாங்கிக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 4 லட்சம் வரைக்கும் நான் லோன் கம்பல்சரி ட்ரை பண்ணி நான் வாங்கி தரேன், உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா. நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வண்டியும் பிடிக்கும். நம்ம ரெகுலர் கார் அப்டேட்ஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு 50,000 60,000 இருக்கு. ஓட்டி டிரைவர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ் ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனல் உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் 65,000 தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 90%, 95% இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும். எதிர சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க. வெறும் ஒரு 50,000 ரூபாய் 60,000 எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.